திருப்பத்தூரில் தற்போதைய வெப்பநிலை இருபது டிகிரி செல்சியஸுங்க. இப்போது திருப்பத்தூர் மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நேரம் காலை ஏழு மணி முப்பத்தி ஏழு நிமிடங்கள். இன்றைய தேதி வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றாம் தேதி ஒன்றாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இப்போதைய வெப்பநிலையை வந்து சரிபார்க்கும் போது வெளியில் வந்து இருபது டிகிரி செல்சியஸ் இருக்குது. அதே நம்ம நம்ம அலுவலகத்தின் உள்ளே பார்க்கலாம், இருபத்தி மூணு டிகிரி செல்சியஸ் இருக்குங்க. ஆனாலும் குளிராக தான் இருக்குது. இருபத்தி மூணு டிகிரி செல்சியஸ் உள்ளே இருந்தாலும் மிகவும் குளிராக உள்ளது. வெளியே இருபது டிகிரி செல்சியஸ் இருக்குது, மிகுந்த குளிராக இருக்குது வெளியில். நம்ம அலுவலகத்துக்கு வெளியில் நம்ம நேரத்துக்கு இப்போ வந்து பார்த்திங்கனாக்க வெளியில் ஆள் நடமாட்டம் குறைவாகவே உள்ளது. இந்த வாக்கிங்லாம் காலையில் போகிறவங்களாம் குளிரின் காரணமாக இன்று வந்து பார்த்திங்கன்னா மிகவும் குறைவாக இருக்குங்க. யாரும் வண்டியில் போகிறவங்க மட்டும் இருக்காங்க. வெயில் இன்னும் போக போக வர வர கொஞ்சம் வெப்பநிலை கூடலாம். இது போன்ற காணொளிகள் நம் யூடியூப் சேனலில் உள்ளது. மேலும் காணொளிகளை பாருங்கள். அன்றன்ற சில நாட்களுக்கு முன்பு வெப்பநிலை என்ன இருந்தது, தற்போது என்ன இருக்கிறது போன்ற தகவல்கள் இதில் இருக்கும்.